ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மீது தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. திருப்பூர் ஆட்சியர் அலுவலகத்தில் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு மட்டுமே காயமடைந்தவர்களை அழைத்து செல்வதாக கூறி தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். கடந்த 2 மாத காலமாக விபத்து ஏற்படும் சமயங்களில் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து செல்லும் 108 அவசர ஊர்தி வாகன ஓட்டுநர்கள் விபத்தில் காயமடைந்த நபர்களை அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லாமல் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு தனியார் மருத்துவமனைக்கு நோயாளிகளை அழைத்து சென்று சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். குறிப்பிட்ட மருத்துவமனையில் மட்டும் வாரத்திற்கு 60 நோயாளிகள் இதுபோன்று சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சேர்க்காமல் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என வாய்மொழி உத்தரவு உள்ளதாக 108 ஆம்புலன்ஸில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனால் உயிர் பாதிப்பு ஏற்படும் அபாயமும் உள்ளது. தமிழக முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை அளிக்கும் தனியார் மருத்துவமனைகள் அனைத்து விதமான மருத்துவ வசதிகளுடன் இருக்கக்கூடிய நிலையில் வேறு எந்த மருத்துவமனைகளுக்கும் விபத்தில் காயமடைந்தவர்களை சிகிச்சைக்கு அனுமதிக்காமல் வளையன்காடு பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு மட்டும் அழைத்து செல்வதாகவும் கூறி மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜிடம் திருப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் 10க்கும் மேற்பட்டவர்கள் புகார் மனு அளித்தனர்.
வணக்கம். நாங்க இப்போ திருப்பூர் தனியார் மருத்துவமனையின் சார்பா கிரீவன்ஸ் வந்து கோரிக்கை வந்து கலெக்டரேட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது என்னன்னா, தமிழ்நாடு முதல்வனுடைய முத்தான திட்டமான இன்னுயிர் காப்போம் திட்டம் திருப்பூர்ல இருக்கிற நிறைய மருத்துவமனைக்கு அரசு வந்து அங்கீகாரம் அளித்துள்ளது. ஆனா கடந்த 1.5 மாத காலமாக 108 ஆம்புலன்ஸ்ல யாரு அடிபட்டாலும் சரி திருப்பூர்ல உள்ள ஒரே மருத்துவமனைக்கு தான் அத்தனை பேஷண்ட்டும் கூட்டிட்டு போறாங்க. இது வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு 108 இப்போ உதாரணமா பல்லடத்துக்கு பக்கத்தால் அடிபடுற பேஷண்ட் பல்லடத்துல தாண்டி திருப்பூருக்குள்ள இருக்கிற 10 ஹாஸ்பிட்டல் தாண்டி ஒரே மருத்துவமனைக்கு இந்த 1.5 மாசமா போயிட்டு இருக்கு. அப்ப வந்து அவங்க அவங்களோட ஓன் பேஷண்ட் கேட்டாலும் கூட அங்க 108 டிரைவர்ஸ் இறக்கி விட மாட்டேங்கிறாங்க. பேஷண்ட் கேட்டா கவர்மெண்ட்ல இருந்து இது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குங்கிறாங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாதனால இந்த இதை வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம். இதுல நீங்களும் மீடியா எல்லாருமே வந்து ஒரு நல்ல எடுத்து, இப்போ ஒரு பேஷண்ட் அடிபட்டாங்கன்னா கோல்டன் அவர் உடனே வைத்தியம் பண்ணணும். பக்கத்தால் இருக்கிற மருத்துவமனைக்கு போறதுக்கு தான் கவர்மெண்டோட இன்ஸ்ட்ரக்ஷன். பட் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி 15 கிலோமீட்டர் தாண்டி ஒரே ஒரு மருத்துவமனைக்கு எந்த காரணத்துக்காக போயிட்டு இருக்குன்னு தெரியல. அதனால திருப்பூர்ல இருக்கிற ஐகேடியில் இருக்கிற அத்தனை மருத்துவமனைகள் சேர்ந்து கலெக்டர்கிட்ட கோரிக்கை விடுத்தோம். திருப்பூர்ல உள்ள ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வளையங்காட்டுல இருக்கு. அவங்கள பார்த்தோம், அவங்களே ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. ரஃப் நம்பர் இந்த 1 மந்த்துக்குள்ள ஒரு 60 to 70 patients.
10 டேஸ்ல ஒரு 60 பேஷண்ட்ஸ் கிட்ட போகுது அப்படின்னா அப்புறம்
ஒரு நேஷனல் ஹைவேல அடிபடுது அப்படின்னா அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல், ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இதெல்லாம் இருக்குது, இவங்க இதெல்லாம் அப்ரூவல் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க கொடுக்குறாங்க. ஆத்தரைசேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமே இங்கே 108 இங்கிருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி போறப்ப ஒரு 5 நிமிடத்துல இறக்கக்கூடிய பேஷண்டா இருக்கிறாங்க அப்படின்னா அரை மணி நேரம் டிராவல் பண்ணும்போது ஆம்புலன்ஸ்ல இறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இதை நம்ம நிறைய இதுல பார்த்துருக்கோம், மூவில பார்த்துருக்கோம். பட் வந்து அது ரியலா இங்க வந்து நடந்துட்டு இருக்கு.
Misusing the power அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது. But we have gotten credible evidence saying that there is a clear instruction for 108 ambulances.
மக்களோட இதுக்காகத்தான் நம்ம சொல்றோம்.
One more thing, நம்மளோட ஓன் பேஷண்ட், இப்போ நேற்று எங்களோட பேஷண்ட் அடிபட்ட பேஷண்ட் அங்கே போறாங்க. இல்லை நாங்கள் இந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் போறோம்னு சொன்னா அங்கே இறக்க முடியாதுன்னு டிரைவர் கொண்டு போய் விட்டுருக்கோம். இது எல்லாத்துக்கும் இது மாதிரி நடந்ததுனால தான் இன்னைக்கு வந்து
எங்களோட ஒரு பழைய பேஷண்ட் வந்துங்க கண்டிப்பா சொல்லுவாங்க.
இது வந்து ஒரு மக்களின் நலன் காக்கிறதுக்காக பண்றாங்களா இல்ல ஒருத்தருக்காக பண்றாங்களா?
Cause is genuine. Genuine காசை வந்து நம்ம இப்போ மிஸ்யூஸ் பண்றது வந்து it's definitely not going to be useful for the public.
காலதாமதம் இல்லைன்னா உயிரிழப்புகளை தவிர்க்கலாம்.
இல்ல இதுல.
நாங்கள் எல்லாமே இப்போ ஐகேடியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் சார்பாக வந்திருக்கோம்.
இன்னுயிர் காப்போம்
Enrolled in IKT.
IKT
இன்னுயிர் காப்போம் திட்டத்துல
இந்த திட்டத்துல எங்க
இருக்கிற ஹாஸ்பிட்டல்.
பயன்படுத்த.
ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம்.